இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு நம்பிக்கையின் தேவன். வசனம் ரோமர் 15:13. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. இந்த வசனத்தில் பவுல் தேவனையே நம்பிக்கையின் தேவன் என அழைக்கிறார். அவர் நம்முள் மகிழ்ச்சியும் சமாதானமும் வழங்குபவர் என்று அவர் கூறுகிறார் பாருங்க. இவை நம்முடைய நம்பிக்கையின் பயனாக பரிசுத்த ஆவியின் ஊடாக நம்முள் உண்டாகிறது. இந்த வசனம் நமக்கு நம்பிக்கையின் மூலத்தனத்தை நம் சூழ்நிலைகளில் அல்ல, தேவனில் வைக்க சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியின் ஊடாக நாம் அடையும் மகிழ்ச்சியும் சமாதானமும் உலகம் தர முடியாத ஆழமான உறுதிப்பாடுகளாக இருக்கின்றன. ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமும் சமாதானமும் குறைந்து இருக்கிற சூழ்நிலை போல இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம விசுவாசத்தை தான் பலப்படுத்தணும். பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்தலையும் அவருடைய ஆற்றலையும் நம்ம தேடணும் பாருங்களேன். அவர் நம்ம உள்ளத்தை நம்பிக்கையால் நிரப்புவார். நிறைய வேளையில் நான் நம்பிக்கையாக இருக்கணும், விசுவாசம் உள்ளவளாக இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும்னு சொல்லி அநேக தடவை நான் முயற்சி செய்திருக்கேன். ஆனால் அது நடக்காது பாருங்கள். அதை நம்ம முயற்சினால் சில நடக்கவே நடக்காது. ஏன்னா நம்ம இருதயம் கலக்கத்தினாலையும் சோகத்தினாலையும் கவலைனாலையும் நம்ம நிறைந்திருக்கும் பொழுது நம்ம எவ்வளோதான் சந்தோஷப்படணும்னு முயற்சித்தாலும் நம்ம மனது சந்தோஷமாக இருக்காது, நம்ம சரீரமும் அது ஒத்துழைக்காது. அதனால தான் இங்கே ஆவியானவர் பலன் தேவைப்படுது பாருங்களேன். அப்போது நம்ம சந்தோஷமாய் சமாதானமாய் நம்ம வாழ்க்கையை நடத்தணும்னா உண்மையாகவே நம்ம ஆவியானவருடைய வழிநடத்தல் ஆற்றலையும் நம்ம தேட வேண்டும் பாருங்க. அவர் நம்மை நிரப்புவார். அவருடைய வாக்குத்தத்தங்களால் நம்மளோடு இடைப்படுவார். அவர் நம்மோடு பேசுகிற தேவனை பாருங்க. அவர் நம்ம மனது என்ன சொல்லுதோ அதுதான் இந்த சரீரம் இயங்கும் பாருங்க. அப்படிப்பட்டவராய் மனிதனை தேவன் உருவாக்கியிருக்கிறார் இல்லையா? அப்போது நம்ம மனது சொல்லணும்னா நம்ம மனது எதனால் நிரப்பணும்னா தேவனுடைய வாக்கு தத்தத்தினாலும் தேவனுடைய வார்த்தையினாலும் நிரப்பணும். அநேக வேளையில் சோர்வாக இருக்கும்போது, மகிழ்ச்சியான சூழ்நிலை இல்லாத பொழுது நம்ம வேதத்தை நிறைய வாசிக்கணும். அந்த டைமில் நம்ம இருதயத்தை, நம்ம மனதை அவருடைய வார்த்தையினால் நிரப்பும் பொழுது நம்மளுக்கே தெரியாது, கர்த்தர் அற்புதமாய் சமாதானத்தோட சந்தோஷத்தோட வழி நடத்துவார் நம்மளை. நம்ம சொல்லணும், நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்கிறது பெருசு கிடையாது. நாம் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தில் நிறைந்திருக்கிறேன்னு சொல்லணும் பாருங்கள். அதான் உண்மையான சாட்சி. அப்போ விசுவாசம் எப்படி வரும்னா நம்ம சந்தோஷத்தினாலும் சமாதானத்தில் நம்ம இருதயம் நிரம்பும் பொழுது பரிசுத்த ஆவியின் அவருடைய ஆற்றல்னால நம்ம அதிகமான நம்பிக்கை பெறுவோம் பாருங்கள். இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னா வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிற எந்த ஒரு குழப்பத்திலையும் பதில் என்னென்னா நம்ம நம்பிக்கையின் தேவனிடம் இருந்து வருகிறது பாருங்கள். அப்போ நம்ம நம்பிக்கையை வளர்த்து கொள்ள ஜெபம், வேத வாசிப்பு, நிறைய அனுபவங்களின் மூலம்தான் நம்ம செயல்படுறவர்களாக இருப்போம் பாருங்க. அப்போ பரிசுத்த ஆவியின் வல்லமை நாடும் பொழுது அவர் நம்மை நம்பிக்கையோடு நடத்துவார் பாருங்க. நம் இருதயத்தை நம்பிக்கையோடு நிரப்புவார் பாருங்க. தேவனுடைய வாக்குறுதிகளை தினமும் நம்ம நினைத்து அதை வாயில அறிக்கை சொல்லும் பொழுது அவர் சொன்னதை செய்வார் என்ற நம்பிக்கையுடன் நம்ம வாழ முடியும். நம்ம பரிசுத்த ஆவியால் நம்ம வழி நடத்தப்படும் போது நம்ம நம்பிக்கை வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் முழுமையான மகிழ்ச்சியாகவும் சமாதானத்தினால் உள்ளம் நிரம்புகிறது பாருங்க. அநேக வேளையில் நம்ம பிரச்சனைகள், போராட்டங்கள், சரீரத்தில் இருக்க பலவீனங்கள், எதிர்காலத்தை குறித்தான பயங்கள், இதெல்லாம் நம்பிக்கையின்மையாய் இருக்குது பாருங்க. அப்போ இதெல்லாம் பிசாசின் பொய்களை நம்ம நம்பி வாழ்கிறது தான். அது மகிழ்ச்சி அற்றவனாக இருக்கிறது தான் அவனுடைய, நம்ம மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறது தான் அவனுடைய கோலே பாருங்கள். அப்போது அந்த டைமில் நம்ம அதை சத்தத்தை கேட்கும் பொழுது நம்ம ஒரு நெகட்டிவான நம்ம எதிர்மறையாக இருப்போம் பாருங்க. நம்ம ஏன்னா அவனுடைய நம்பிக்கை நம்ம நம்பிக்கை இல்லாததுனால, நம்ம கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அந்த நம்பிக்கை இல்லாதனால மகிழ்ச்சியும் சமாதானமாக இருக்க முடியாது பாருங்க. அப்போ மகிழ்ச்சி சமாதானம் பெற்று நம்பிக்கையின்றி வாழ்வது இயலாது. பிசாசை நம்பாமல் தேவனுடைய வாக்குறுதிகளை நம்ப முடிவு செய்யணும் பாருங்க. விசுவாசத்திலிருந்து விசுவாசத்திற்கு வாழ கற்றுக்கொள்ளணும் பாருங்க. நாம் இன்று ஏதேனும் எதிர்ப்புகளை, பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருந்தாலும் நம்பிக்கையின் தேவன் நம்மை நம்பிக்கையால் நிரப்ப விரும்புகிறார். நம்ம சந்திக்கும் எந்த ஒரு குழப்பத்திலும் நம்பிக்கையின் தேவன் என் பக்கத்தில் இருக்கிறார் என்று நம்ம அக்செப்ட் பண்ணி நடமாடணும் பாருங்க. அப்போது பரிசுத்த ஆவியின் ஆற்றலை நாடி மகிழ்ச்சியின் சமாதானத்தை நம்ம நிரம்பி நம்ம வாழ்க்கை மற்றவர்களுக்காக ஒரு நம்பிக்கையின் வெளிச்சமாக மாறும் பாருங்க. நம்ம பரிசுத்த ஆவியால் வழிநடத்தும் பொழுது நம் நம்பிக்கை வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் முழுமையான மகிழ்ச்சியாகவும் சமாதானமாகவும் நம்ம உள்ளத்தினால் நிரப்புகிறது பாருங்க. ஜெபிப்போம். பரலோக தேவனே, எங்கள் உள்ளத்தை நீ மகிழ்ச்சியாலும் சமாதானத்தினாலும் நிரப்பும் வகையில் பரிசுத்த ஆவியால் எங்களுக்கு ஆற்றலை வழங்கும். எந்த சூழ்நிலையிலும் என் நம்பிக்கையை குலைக்காமல் உங்கள் வாக்குறுதிகளை நம்பி வாழ்வேன் என்று தீர்மானிக்கிறேன். இயேசு நாமத்தினால் ஆமென்.